வைராக்கிய குணம் கொண்ட தனுசு ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்களோட குணங்கள் பார்த்தீங்கன்னா போராட்ட குணம்தான். வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஆனால் அதை போராடி ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரம். இந்த முயற்சின்றது எல்லாராலையும் பண்ண முடியாதுங்க. ஒரு சிலவங்க ஒரு வாட்டி முயற்சி பண்ணுவாங்க, ரெண்டு வாட்டி முயற்சி பண்ணுவாங்க, அதுக்கு மேலே முடியாது, அவ்வளோதான் எனக்கு வராதுன்றவாங்க. ஆனால் நீங்கள் கடைசி வரைக்கும் அதை ஜெயிக்கிற வரைக்கும் விட மாட்டீங்க, உறுதியாக போராடுவீங்க. இப்படிப்பட்ட குணத்துக்கு சொந்தக்காரங்க தான் தனுசு ராசிக்காரர்கள். எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் முயற்சியை மட்டும் கைவிடவே மாட்டீங்க. முயற்சி பாட்டு ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். என்னன்னு தெரியல, நடக்கலை, ஆனால் அதுக்காக விட்டுற முடியுமா அப்படின்னுவீங்க. அதே போல் சொல்லுவீங்க, நான் பத்து அடியில் ரெண்டு எட்டு அடி தோண்டிட்டேன், இப்போ வந்து நான் வேண்டான்னு போயிட்டு அந்த ரெண்டு அடி தண்ணியில் கிடச்சிரும், தண்ணி கிடைச்சிரும், ஆனால் நான் என்ன பண்ணுறது, அந்த ரெண்டு அடி தோண்டி பார்த்துட்டு தான் வருவேன்னுவீங்க. அப்படி ஒரு தைரியமும் வைராக்கியமும் உடையவர்கள் தான் நீங்கள். முழுசாக செய்யணும், எந்த வேலை செய்தாலும் முழுசாக செய்வேன் அப்படிங்கிற உறுதியோடு இருக்கிறதுனால தான் இன்னைய வரைக்கும் உங்கள் போராட்டத்துக்கெல்லாம் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கிறது காரணமாக தான். ஏன்னா நீங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. பல வேதனைகள், பல கஷ்டங்கள், பல சங்கடங்கள். இன்னல்னா வாயை திறந்து சொல்ல முடியாது, அவ்வளோ பிரச்சனை. வேற யாராக இருந்தால், வேற எந்த ராசியாக இருந்தாலும் தோண்டு போயிடுவாங்க. நீங்களும் பலகீனமாக இருப்பீங்க, நிறைய நேரத்தில் விரக்தியாக இருப்பீங்க, மன உளைச்சலாக இருப்பீங்க. இருந்தாலும் அடுத்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இதில் எப்படி நம்ம தப்பிக்கணும், இதில் எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுவீங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கிரகங்கள் எந்தெந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தனுசு ராசி எப்பொழுதும் மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். காரணம், குரு பகவான் தான் உங்களோட ராசிநாதன். நீங்களாம் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர்கள். உங்களை எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க, எப்படி வந்தாங்க தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, இன்னைக்கு எப்படி ஜெயிச்சிருக்காங்கன்ற இடத்துக்கு வரக்கூடியவர்கள் நீங்கள் தான். அதே போல் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவர்களும் நீங்கள் மட்டும்தான். ஏன்னா குரு வந்து அவரோட வேலையை செஞ்சுட்டே இருப்பார். குரு வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கா மாதிரி நீங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். மற்றவங்க சொல்கிறத என்ன கேட்குறீங்கன்னா நீங்கள் தோற்றுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்களோட இயற்கையான நேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாங்க மற்றவங்களுக்கு சொல்லணும். மற்றவங்க அதை கேட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்க பேச்சை கேட்டிங்கன்னா இப்போன்னு கிடையாது, எந்த காலத்துலையும் ஜெயிக்க முடியாது. ஏன்னால் சுயம்புவாக நீங்கள் சிந்திச்சு நீங்கள் செயல்பட்டால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். குரு பகவான் உங்கள் ராசிநாதன்றதுனால இப்படித்தான் அமையுதுங்க எல்லாமே. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக சப்போர்ட் பண்ணுறாரு. எல்லாமே நன்மையாக இருக்குது. எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி தீங்கு கிடையாதுங்க. எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சாச்சு. நிறைய சங்கடங்கள், நிறைய அவமானங்கள், நிறைய பிரச்சனைகள், வருத்தங்கள், தனுசு ராசிக்காரருக்கு மட்டும் இல்லை, தனுசு ராசிக்காரர் கூட இருந்தவங்க குடும்பத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் நிறைய சங்கடங்கள் ஏற்பட்டு தான் இருந்துச்சு. எல்லாமே சரியாயிடுங்க. இனி நினைத்தது நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. நினச்சா இனி நீங்கள் எது நினைச்சாலும் அதை செஞ்சிடலாம். குரு பகவான் உங்களுக்கு வெற்றியாக தராருங்க. தொட்டது துலங்கும். வேலையா வேலைக்கு பத்து பேருக்கு நீங்கள் வேலை கொடுப்பீங்க. எனக்கு வேலையே இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுவேன்னீங்களா? இனி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கான காலம் வந்துடுச்சு. நீங்கள் வேலை தொடங்கினா உங்களுக்கு கீழே வேலை செய்ய அத்தனை பேர்கள் காத்துட்ருக்காங்க. அதனால் யோசித்து இனிமேல் செயல்பட வேண்டிய இடத்துல செயல்படுங்க. சொந்த தொழில் முயற்சி பண்ணுறீங்களா பண்ணுங்கள். பொருளாதார ரீதியாக நீங்கள் எதுவுமே இல்லைங்க, நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நான் வேலைக்கு தான் போகிறேன்றீங்களா, போயிட்டு வாங்க. போகிற இடத்துல நிச்சயமாக உங்களுக்கான மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கும். அதுக்கடுத்து நான் வெளிநாட்டுக்கு போகலாமான்னு கேட்குறீங்க, நிச்சயமாக போகலாங்க. நிரந்தர வருமானம் உங்களுக்கு எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். அரசாங்க வேலையும் உங்களுக்கு இருக்குது. அரசாங்க பணி வேணும் எனக்கு அப்படின்னா அரசாங்க ப எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு வேலை. நிச்சயமாக உங்களுக்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. ஆனால் இதை நீங்கள் சரியான முறையில் இப்போ நீங்கள் அணுகுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகாக நீங்கள் இவ்வளோ நாள் பட்ட பாடுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். பிரிந்த குடும்பங்கள் கூட ஒன்று சேர வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள், நிறைய சங்கடங்கள். ஏன்னா பிரச்சனை ஜாஸ்தி, இதெல்லாம் வரலன்றது தான் பெரிய விஷயம். அவ்வளோ பிரச்சனையை கஷ்டத்தை சந்திக்கும் பொழுது குடும்பத்தில் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது. மீ பிரிஞ்சவங்க கூட இப்போ ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இல்லைங்க நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம், ஆனால் மனசுக்குள்ளே சங்கடம் தாங்க, நாங்கள் ரெண்டு பேருக்குள்ளே மனசளவில் பிரிஞ்சு தான் இருக்கிறோன்றவங்க கூட இப்போ ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து போகிறதுக்கான காலகட்டம் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு வரும். கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. திருமண யோகம் உண்டாகுது. வீடு ந நிலம் எல்லாம் வாங்கிறதுக்கான காலகட்டமும் இருக்குது. பொருளாதார மாற்றம் இருக்குது. சிறப்பான செல்வ செழிப்போடு வாழக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. பரவாயில்ல. வேலை சுமையும் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதே போல் உங்களுக்கு ஒரு ஆள் வேலை செய்கிறது, ரெண்டு ஆள் வேலையை ஒரே ஆளாக செய்கிற மாதிரிலாம் சில சமயங்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் உங்களுக்கான காலகட்டம் இது. நீங்களே நினச்சிக்குவீங்க, பரவாயில்ல வேலையே இல்லாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு ஆள் வேலை கொடுத்தா கூட நான் செய்ய ரெடிங்க, எனக்கு கொஞ்சம் வேலை மட்டும் இருந்தால் போதுன்ற அளவுக்கு உங்கள் மனசு வந்து இப்போ பக்குவப்பட்டிருக்கும். அதனால் அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்ல. அடுத்து பார்த்திங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து நிறைய மாற்றத்தையும் கொடுக்குறாருங்க. சூரியனும் உங்களுக்கு பக்கபலமாக தான் இருக்கிறார். அந்தஸ்தை கொடுக்குறார். இது எத்தனையோ இடத்துல நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த கௌரவன்றது ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். ஒரு அந்தஸ்தாக இருக்கணும், கௌரவமாக இருக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு தானே எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க.
சில இடங்களில் அதுவே உங்களுக்கு தவறான ஒரு வழிகாட்டியாக போயிடுச்சுங்க. இப்போ அதற்கான கால நேரம் வந்துடுச்சு. இப்போ தொட்டது துலங்கும், நினச்சது நடக்கும், எதை செய்தாலும் வெற்றி தான். கவலையே பட தேவையில்லைங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. பித்ரு தோஷம்லாம் நீங்கிடுதுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு பித்ரு தோஷம்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. ஏன்னா நீங்கள் முறையாக எல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் தான். அமாவாசையிலேருந்து திதி கொடுக்கறதுலேருந்து தர்ப்பணம் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையும் சரியாக செய்யக்கூடியவர்கள் தான் நீங்கள். அதனால் இதெல்லாம் யாராவது வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு கஷ்டம் அதிகமாக இருக்குன்னு உடனே சொல்லிடுவாங்க, உங்களுக்கு பித்ரு தோஷம் தாங்க இருக்குன்னு. அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. வளர்ச்சி இருக்குது. எங்கேயோ கொடுத்த பணம்லாம் வரல, அதெல்லாம் வந்துடும். உங்களுக்கான செய்தது அனைத்தும் நன்மையாக நடந்துடும். வாழ்க்கையில் பெரும் பகுதியை கஷ்டத்தில் போனாலும் இனி வரக்கூடிய மாற்றத்தினால நல்ல பலன் கிடைக்குதுங்க. தைரியமாக வாங்க. கடந்து வந்த பாதையெல்லாம் கல் முள் அது ஏறி நடந்து ரத்தமே வந்துருச்சு பாதத்தில். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலமாக தான் இருக்குது. பூ பாதை போட்டு கொடுக்கலனாலும் ஓரளவுக்கு நடந்து போகிற அளவுக்கு சாதாரண ஒரு தரையானா இருக்கும், கல் முள் இருக்காது. அதனால் இந்த வரக்கூடிய பாதை உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கிறதுனால சிறப்பான அந்தஸ்தில் சூரிய பகவான் உங்களுக்கு வைக்கிறாருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதனாலும் உங்களுக்கு நல்லது தான் நடக்குது. புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. இப்போ எங்கெங்க எனக்கு புத்திசாலித்தனம் புத்திசாலித்தனம் இருந்தால் தான் நான் எப்படியோ இருந்திருப்பேனேன்றீங்களா? அதுக்கு என்னங்க பண்ணுறது? அப்போ இல்லை, இப்போ யோசிப்பீங்க. இப்போ அனுபவம் இருக்குல்ல, நிறைய பாடம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குல்ல இந்த காலம். இப்போ யோசிப்பீங்க. ஏதாவது ஒரு செயல் செய்யலனாலும் பத்து வாட்டி யோசிப்பீங்க. யோசித்து நான் என்ன செய்யணும், ஏது செய்யணும், எப்படி செய்யணுன்ற முடிவுக்கு வருவீங்க. சிந்திச்சு செயல்பட்டால் ஒழிய உங்கள் வாழ்க்கையில் இனி மாற்றம் பெருசாக இருக்காதுங்க. அதனால் சிந்திச்சு செயல்படுங்க. பிரச்சனையை தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கலாம். பெரிய குற்றவாளிகள்லாம் கிடையாதுங்க. நீங்கள் ரொம்ப நல்லவங்க. ஏதோ சின்ன விஷயத்தில் கஷ்டப்பட்டுட்டீங்க, இருக்கட்டும், பரவாயில்ல. உங்களை கடவுள் என்றைக்கும் கைவிட மாட்டான். அந்த ஆரோக்கியமான மனசில் நீங்கள் இருக்கணும். மன தைரியம் வேணும். ஏன்னா கவலையும் கஷ்டமும் ஒரு ஆட்களுக்கு வந்தாதாங்க பின்னாடி ஓங்கி நிமிர்ந்து நிற்கும் பொழுது வெற்றிகரமாக பெரிய விருட்சமாக நிற்க முடியும். அதுதான் சொல்கிறேன். இப்போ எனக்கு வயசாயிடுச்சுங்க, அறுபது வயசு ஆகுதுங்க, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் எதுவும் பண்ணலனாலும் உங்கள் பிள்ளைங்க உங்கள் கஷ்டத்தை பார்த்து வளர்றாங்க. அப்போ உங்கள் பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க? அவங்க இப்படியெல்லாம் நம்ம நடந்துக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவங்க நினச்சாங்கன்னா அவங்க விருட்சமாக நிற்பாங்க. அதுதாங்க தனுசு ராசிக்காரர்கள். மற்றவர்களுக்கு பாடமாகவே நிறைய இடத்துல இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. செவ்வாய் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனம். வண்டி ஓட்டும் போது வேகமாக ஓட்டாதீங்க. கையில் எல்லாம் கரெக்டாக பேப்பர்ஸ்லாம் இருக்கான்னு பாருங்கள். அதே போல் உடன் பிறந்தவர்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. வேறு வழி இல்லை. அதுக்காக அவங்க வந்து உங்களுக்கு ஆகாதவங்களாம் கிடையாது. இப்போ இருக்கிற நேரத்துக்கு ஏதாவது சின்ன சின்ன மன சங்கடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா காலத்துக்கும் கஷ்டமாக இருக்கும். அண்ணன் தம்பி உறவு பிரச்சனை இருந்தாலும் கடைசி வரைக்கும் இருக்க வேண்டிய ஒரு உறவு இல்லையா? அதனால் முடிந்த வரைக்கும் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. அவங்களே கோவப்பட்டாலும் நீங்கள் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கோங்க, வேறு வழி இல்லை. இல்லை பெரியவங்களை வச்சு பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதை மாதிரி இருக்கிறது நல்லது. நீங்களாம் எந்த சுய முடிவும் எடுக்காதீங்க. செவ்வாயால் இதை மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு மனோபலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். திடீர் பொருளாதார வரவு, செல்வ செழிப்பு, அந்தஸ்து, கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது. ஏதோ ஒரு கற்பனையில் இருந்திருப்பீங்க, நான் இதெல்லாம் செய்ய போகிறேன், அதெல்லாம் இப்போ நடந்து க நடந்தேற வேண்டிய காலகட்டத்தை சுக்கிரன் கொடுக்குறாருங்க. சிறப்பாக இருக்குதுங்க. ஏன்னா சுக்கிர பலம் இருந்தால் நீங்கள் செல்வ செழிப்போடு ஓஹோன்னு இருப்பீங்க. நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை கூட கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்குது. ஆனால் உங்களோட சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பொது பலனில் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இது பொது பலனில் சிறப்பாக இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு ஓரளவு உங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு அர்த்தம். உங்கள் சுய ஜாதகத்தில் சரியே இல்லைன்னா கூட இதில் ஓரளவுக்கு சுமாரான பலன் கொடுக்குதுன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் இப்போ உங்களுக்கு சுக்கிரனால் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இதெல்லாம் ஏற்றுக்கிடுங்க, வேறு வழி இல்லை. சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்ச நீங்கள் இந்த ஒரு சந்தோஷமான மனநிலைக்கு வரும்பொழுது மனசு கொஞ்சம் தெளிவு கிடைக்கும், தைரியம் கிடைக்கும், தலை நிமிர்ந்து நிற்பீங்க. எத்தனையோ பேர் எத்தனையோ இடத்துல உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியிருப்பாங்க. அவங்க முன்னாடி இப்போ துணிஞ்சு நிற்பீங்க பாருங்கள். இதெல்லாம் வேணுங்க. மனுஷனாக பிறந்தா இதெல்லாம் வேணும், நமக்கும் வேணும்னு நினைங்க. எல்லாம் விட்டு கொடுக்கலாம், விட்டு கொடுக்கக்கூடாது சொல்ல. ஒரு சில இடங்களில் விட்டு கொடுத்து தான் ஆகணும். ஆனால் ஒரு சில இடத்துல விட்டே கொடுக்கக்கூடாதுங்க. இந்த கௌரவம், அந்தஸ்து, தன்மானம் இதெல்லாம் யாரும் விட்டு கொடுக்கவே கூடாதுங்க. அப்படி இருந்தால் நம்ம ஜெயிக்க போகிறோம்னு அர்த்தம். அதெல்லாம் விட்டு கொடுக்குறோன்னா நாம் இன்னும் படு பாதாளத்திலே இருக்க போகிறோன்னு தாங்க அர்த்தம். அதனால் இப்போ நீங்கள் எதையும் விட்டு கொடுக்காதீங்க. கண்ணியமாக நில்லுங்க, கௌரவமாக நில்லுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டத்தில் தாங்க இருக்குது. பொருளாதார மாற்றம்லாம் சிறப்பாக இருக்குது. விரயம் இல்லாத பொருளாதார மாற்றம். கடன்லாம் அடைஞ்சிரும். நிறைய கடனாக இருக்குங்க, எப்படிங்க அடையும்? கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சிருங்க. எப்படி வாங்கினீங்களோ அப்படி அடையும். ஒரே நாள்லேயே ஒரு கோடி ரூபாய் வாங்கிட்டு போகிறீங்க, எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருப்பீங்க இல்லையா? அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சிரும். மனசை தைரியப்படுத்துங்க, பேசுங்க, பேசி எதாக இருந்தாலும் முடிவு பண்ணுங்க.
சந்திரன் உங்களுக்கு சுமாரான பலனில் தாங்க இருக்கார். சந்திரன் எப்பொழுதுமே உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தையே ஏற்படுத்திட்டு தாங்க இருக்கார் கொஞ்ச நாளாகவே. ஏன்னா மனசை போட்டு அலக்கடிக்கிறார். இப்போ உங்களை கலங்குறீங்க, மனசளவில் கலங்குறீங்க. ஏற்கனவே நடந்த பிரச்சனையெல்லாம் தாங்கிக்க முடியல. இப்போ புதுசாக நல்லது நடக்குமான்னு எதிர்பார்க்குறீங்க, நடக்காமல் போயிடுமோன்ற ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அதே போல் சில விஷயங்களுக்கு நீங்கள் பதறீங்க. இது எல்லாத்தையும் யார் செய்கிறாங்கன்னா சந்திரன் தாங்க கொடுக்குறார். தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்துட்ருக்கார். அதெல்லாம் எதுக்கும் பயப்படாதீங்க. அதையே கடந்து வந்துட்டீங்க இல்லையா? எவ்வளோ பெரிய பிரச்சனையை கடந்து வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் எதிர்க்க நினச்சி பயப்படுறீங்க? எதிர்காலமும் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குங்க. ஒரே கஷ்டமே இருந்துட்டு இருக்காது. வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொடுத்துட்டு தான் இருப்பான். பாருங்களேன், சுற்றி இருக்கிறவங்கள பாருங்கள். எல்லாரும் சந்தோஷமாகவும் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் கஷ்டமாகவும் இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு நாள் கஷ்டமாக இருப்பாங்க, ஒரு நாள் சந்தோஷமாக இருப்பாங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் சின்ன கஷ்டம் வந்துருச்சு, இப்போ நல்லது நடக்க போது, சந்தோஷம் வரும்னு நம்புங்க. ஏன்னா நீங்கள் சுற்றி இருக்கிறவங்களும் ஒரு சிலவங்க எதுக்கு மட்டும் பார்ப்பாங்கன்னா, அவன் எப்படி வளர்ந்துட்டான், பணக்கார ஆகிட்டான், அப்படி தான் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கவே கூடாது. அது நமக்கு தேவையே கிடையாது. அவங்க வசதியாக இருந்தாலும் வசதி இல்லைனாலும் அது பிரச்சனை கிடையாதுங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்க, தன்னம்பிக்கையோடு இருக்காங்களா, தைரியமாக இருக்காங்களா, இல்லை பொறாமப்பட்டுட்டு இருக்காங்களா, அவங்களோட கேரக்டர் தான் நம்ம பார்க்கணும். பணன்றது இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். அது வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அது நமக்கே தெரியாது. நம்ம மட்டும் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா? இத்தனை வருஷத்தில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணியிருப்பீங்களா? முடியவே முடியலையே. அதை போல தான் வாழ்க்கையில் சுற்றி இருக்கவங்கள பாருங்கள். அவங்க பணத்தை காசை மட்டும் பார்க்காதீங்க, அவங்களோட குணத்தை, கேரக்டரை எப்படி ஜெயிக்கிறாங்க அதை மட்டும் பாருங்கள். ஜெயிச்சு வந்த பாதைகளை பார்த்தாலே போதுங்க, நமக்கு பயம்லாம் தெளிஞ்சிடும். இதே போல் உதாரணம் நீங்கள் நிறைய பேருக்கு இருப்பீங்க, உங்களை நிறைய பேர் பார்ப்பாங்க. இதுதாங்க வாழ்க்கை, இதுதான் இயற்கை. அதை போல் உங்களுக்கு சந்திரனால் பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. கவலையை ஃபஸ்ட்டு ஏற கட்டுங்க, மூட்டை கட்டி தூக்கி போடுங்க. அதை முகத்தில் காமிக்காதீங்க. உடம்புக்கு சரியில்லாமல் போயிடும், உடலுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அதே போல் சந்திராஷ்டமம், அது இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் கொடூரமாக தாங்க இருக்குது. அன்றைய தினம்லாம் தேவையில்லாமல் பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை வரும், வெளியே இருந்து சண்டை வரும். நான் சாதாரணமாக தானே பேசணுன்ற மாதிரி இருப்பீங்க. அதை பெரிய விஷயமாக்கி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அதெல்லாம் இனிமேவும் வராமல் தடுத்துக்கோங்க. அன்றைய தினம் விநாயகரை மனசில் நினச்சிக்கிட்டு வேலையை ஆரம்பிங்க, சரியாக போயிடும். வேறு ஒன்றும் வேணாம். விநாயகரை மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிச்சிருங்க, அவ்வளோதான், சரியாக போச்சு. அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து போச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இஞ்சி எடுத்துக்கலாங்க. அதே போல் உணவில் இஞ்சி சேர்த்துக்கோங்க. சின்ன ஒரு துணுக்கு சேர்த்துக்கிட்டா கூட போதும். யாரும் இதுக்கு மேலே உங்கள்கிட்ட பிரச்சனையே பண்ண மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனையை கடந்துட்டீங்க. அவங்களாம் பிரச்சனையே பண்ணாலும் அது பெருசாகவே எடுத்துக்க மாட்டீங்க நீங்கள். ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாமே ஈஸியாக டேக் ஓவர் பண்ணிட்டு வந்துட்டீங்க. இதெல்லாம் ஒரு ஆளான்ட்டு போயிட்டே இருங்க. அதுதாங்க வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறார்.
இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வரவு இருக்குது, தொழில் யோகம் இருக்குது, தொழில் முன்னேற்றம் இருக்குது, தொழிலேருந்து லாபம் கிடைக்கும், குடும்பத்துலேயும் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். ஒரு ஒரு ஆளாக தனியாக சம்பாரிச்ச நீங்கள் உங்கள் பிள்ளைங்களோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான வருமானம் வந்துகிட்டு இருக்கும், எக்ஸ்ட்ரா வருமானம் வரும். இதெல்லாம் சனி பகவான் கொடுக்குறாரு. அப்புறம் என்னங்க நான் சுமாராக இருக்குதுன்னு சொல்கிறீங்கன்றீங்களா? எல்லாத்தையும் கொடுக்குறாரு, கூட சத்துருக்களையும் கொடுக்குறாரு. இந்த தொல்லை பண்ணுறதுக்கு ஆட்களையும் உங்களுக்கு அனுப்புகிறாரு. ஏற்கனவே நிறைய பேர் பண்ணிட்டு தாங்க இருக்கிறாருன்றீங்களா? அவங்களாம் மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருக்காம அளவுக்கு பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இல்லையா யாரையாவது வச்சு பேசுங்க. அதுக்கு மேலே இல்லையா விட்டு கிடச்சிட்டு போங்க. என்ன தான் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. கத்துறீங்களா, சண்டை போடுறீங்களா, அசிங்கப்படுத்துறீங்களா, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லி பாருங்க. அவங்களாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இருக்கிற அந்த நேரம் காணாமல் போயிடுவாங்க. இதைத்தான் உங்களுக்கு இப்போ சனி பகவான் கொடுக்குறாரு. கூட இருக்கிறவங்களால பிரச்சனை இருக்குதுங்க. அது சொந்த பந்தமா இல்லை நண்பர்களா கூட பிறந்தவங்களா ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு போலீஸ் கேஸ் ஆகிறதோ இல்லை பஞ்சாயத்து தினம் ஒரு பஞ்சாயத்து வைப்பாங்க, இல்லை கோர்ட்டு கேஸ் அது வரைக்கும் இழுத்து போகிற அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. பார்த்துக்கோங்க, அதெல்லாம் மாட்டிக்காமல் இருக்கணும். வேறு ஒன்றுமே இல்லை. ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. ஹனுமனை தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களை வந்து யாரும் எதுவுமே பண்ண முடியாதுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் உங்களுக்காக பேசுறதுக்கு வேற யாரோ வந்துடுவாங்க. அது யாராக வேணாலும் இருக்கலாம். மனைவியாக இருக்கலாம், கணவனுக்கு மனைவியாக இருக்கலாம், இல்லை மனைவிக்கு கணவனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு உறவாக இருக்கலாம், ஒரு நட்பாக, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து நீங்கள் பேசலனாலும் அந்த இடத்துல மற்றவங்க பேசி அந்த பிரச்சனையை சரி பண்ணி விட்டுருவாங்க. ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை கொடுக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சுமாரான பலன் தாங்க தராரு. ராகு நல்ல பலன், தொழில் முன்னேற்றம் இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, மன தைரியம் கொடுக்குறார், சங்கடத்தெல்லாம் நீக்கிறார், எல்லாம் செய்கிறார். விரயம் இல்லாத பொருளாதாரத்தை ராகு பகவான் கொடுக்குறார். கேது தாங்க கொஞ்சம் உங்களுக்கு தொல்லையாக இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு? பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற சத்துருக்களை உருவாக்குவதற்காக வழிவகை செய்கிறார் கேது பகவான். ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு மஞ்சள் அபிஷேகம் கொடுத்துட்டு வந்துருங்க. கேதுவால் எந்த பிரச்சனையும் வராது. எந்த அம்மனாக இருக்கட்டும், எந்த அம்மன் கோவிலாக கூட இருக்கட்டும், ஒரே ஒரு நாள் கொடுத்துட்டு வந்துருங்க. அது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில ஏதோ ஒரு நாள் எப்போ அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு கேட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் வாங்கிட்டு போயிட்டு, அது கஸ்தூரி மஞ்சளாக இருந்தால் இன்னும் விசேஷம், இல்லை சாதா மஞ்சள்னால் எடுத்துகிட்டு போய் ஏதோ ஒரு மஞ்சளை எடுத்துகிட்டு போய் கொடுத்து என் பிரச்சனையை தீர்த்து வைமான்னு சொல்லிட்டு மஞ்சள் அபிஷேகம் கொடுத்துட்டு வாங்க. ஒரே ஒரு நாள் கொடுத்துட்டு வாங்க, போதும்.
உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. இந்த சத்துருக்கெல்லாம் காணாத போயிடுவாங்க. துர்கைக்கு இன்னும் சிறப்புங்க. அம்மனுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா துர்கைக்கு கொடுங்க. செவ்வாய்க்கிழமையில கொடுங்க, இன்னும் சிறப்பு. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இனி ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே பழசை நினைக்காதீங்க. கஷ்டம் கஷ்டம்தான், நடந்த நடந்தது தான், அதெல்லாம் ஒரு படிக்கட்டாக எடுத்துக்கிட்டு அது மேலே ஏறி பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கான மாறுதல் கண்டிப்பாக இருக்குது. இறைவன் எப்பொழுதும் தனுசு ராசிக்கு பக்கத்திலேயே இருந்துட்டு இருப்பாருங்க. அதனால் கவலையே பட தேவையில்லை.